அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. எப்பவும் போல் மணிவண்ணன் அந்த வேலையை செய்ய தொடங்கினான். அது என்ன வேலை தெரியுமா? அறையை கூட்டி பெருக்கும் வேலை. மணிவண்ணன் அடிக்கடி சொல்லுகிற ஒரே வாக்கியம் உண்டு. எந்தெந்த பொருள் எங்கெங்க இருக்கணுமோ அந்தந்த பொருள் அங்கங்க இருக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த வாக்கியம். மணிவண்ணன் கையில் விளக்குமாறோட அறைக்குள்ளே நுழைஞ்சான். அப்பொழுது அவனை பார்த்தா துப்பாக்கியோட போருக்கு புறப்பட்ட வீரனை போல் இருந்தான். அவனோட தங்க மணிமேகலை, என்ன யுத்தம் தொடங்கியாச்சா அப்படின்னு கேலி செய்தா. அதுக்கெல்லாம் மணிவண்ணன் அசைய மாட்டான். ஆமாம், இதுவும் யுத்தம்தான், அழுக்கோட நடத்துற யுத்தம், அறையிலிருந்து தூசை நீக்கிற யுத்தம் அப்படின்னு சொல்லுவான் மணிவண்ணன். விளக்குமாறுடன் அறைக்குள் நுழைந்தவன் செவரோட மூலை முடுக்கெல்லாம் பார்த்தான். அங்கங்கு ஒட்டடை. இந்த எட்டுக்கால் பூச்சிக்கு எப்படிதான் இந்த திறமை வருதோ? தலையை குனிஞ்சு நிமிர்ந்து பாக்குறதுக்குள்ள வலைய பின்னிடுது. மணிவண்ணன் மனசுக்குள்ளே பேசிக்கிட்டான். விளக்குமாறை தலைக்கு மேலா பிடிச்சுக்கிட்டு சுவர் இடுக்கில் இருக்கிற ஒட்டடையை களைய முயற்சி செய்தான். எம்பி எம்பி குதிச்சான். விளக்குமாறை வீசினான். ஹம், அது எட்டவே இல்லை. மணிவண்ணன் மேசைக்கிட்ட கிடந்த நாற்காலியை இழுத்து அதுக்கு மேலே ஏறினான். அப்படி ஏறும்போது கையில் பிடிச்சிருந்த விளக்குமாறோட ஒரு நுனி சிலந்தி வலையை அசைச்சிடுச்சு. ஆஹா, ஏதோ ஒரு இரை வசமாக மாட்டிக்கிச்சு அப்படின்னு நினைச்சிச்சு. எட்டுக்கால் பூச்சி சந்தோஷமா ஒளிஞ்சுக்கிட்டு இருந்த இடத்தை விட்டு வெளியே வந்துச்சு. வலையோட குறுக்காக இருந்த நூல் வழியாக ஓடி வந்துச்சு. மணிவண்ணன் அந்த எட்டுக்கால் பூச்சியை பார்த்தான். பாவம், அது ஏமாந்து போச்சேன்னு வருத்தப்பட்டான். என்ன எட்டுக்கால் பூச்சி ஏமாந்துட்டியா அப்படின்னு கேட்டான். எட்டுக்கால் பூச்சி ஒரு நிமிஷம் நினைச்சிச்சு. கண்ணை நல்லா உருட்டி உருட்டி பார்த்துச்சு. மணிவண்ணா, நீயுமா என்ன அப்படி கூப்பிடுற? உண்மையில் நீதான் எட்டுக்கால் பூச்சி, நான் அல்ல அப்படின்னுச்சு. நான் எட்டுக்கால் பூச்சியா? உனக்கு தான் எட்டு கால் இருக்கு, ரெண்டு கால் இருக்கிற என்ன பார்த்து நீ தான் எட்டு கால் பூச்சி அப்படின்னு சொல்றியே? மணிவண்ணன் கொஞ்சம் போகமா கேட்டான். ஆமா ஆமா, நான் எட்டு கால் பூச்சி அல்ல, நீ தான் எட்டு கால் பூச்சி. உனக்கு சந்தேகமா இருந்தா உன்னோட கணக்கு வாத்தியார் கிட்ட போய் கேளு அப்படின்னு சொல்லிச்சு எட்டு கால் பூச்சி. அத கேட்ட மணிவண்ணன் ஒரு நிமிஷம் யோசிச்சான். எனக்கு புரிஞ்சிச்சு அப்படின்னுட்டான். உங்களுக்கு புரிஞ்சிச்சா? புரியலையா?
Yes, miss. Yes, miss. Yes, miss.
புரியாட்டி எட்டு கால் சேர்ந்தா எவ்வளவுன்னு யோசிங்க, புரியும். இன்னும் புரியலையா?
எனக்கு புரிஞ்சிச்சு மிஸ்.
என்ன புரிஞ்சிச்சு? என்ன புரிஞ்சிச்சு
அவன் தெரியல, அவன் யோசிக்கிறான், தெரியல.
ரெண்டு கால்
சொல்லுங்க?
மணிவண்ணனுக்கு ரெண்டு கால்.
மணிவண்ணனுக்கு ரெண்டு கால் தான். ஆனா எட்டு கால்னு அந்த அந்த எட்டு எட்டு கால் பூச்சி அவனை பார்த்து எப்படி சொல்லுச்சு?
அவனோட கைகளும் சேர்த்து சொல்லுது மிஸ். அது அது கைகள் விரலும் அது கால்கள் விரலும் சேர்த்து சொல்லுது.
ஆ மிஸ், மிஸ். அப்படின்னா இருபது வரல.
இல்லப்பா.
நோ,
ஆ
அவனா இருபது வரல.
கையு ரெண்டு.
சரி, இன்னொரு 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 ஆப்ஷன் சொல்றேன். ஒன்னோட பாதி அரை,
உடம்பு. மிஸ் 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 இங்க
அரையோட பாதி கால்.
ரெண்டு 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 அது
பாருங்க. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு.
எனக்கு தேவை எட்டு கால் பூச்சி. அவனை ஏன் பார்த்து எட்டு கால் இருக்கு உனக்குன்னு சொல்லுச்சு?
மிஸ், இந்த கையில பாதி, இந்த கையில பாதி.
நான் கைய பத்தியே பேசல, காலை தானே கேக்குறான்.
மிஸ், இந்த காலில் மிஸ், இந்த காலில் பாதி.
தெரியல மிஸ்.
தெரியலையா? தெரியலையா? தெரியலையா?
No miss.
Miss, காலில் அரை மிஸ். கால் அரை பங்கு பிரிச்சா எட்டு.
Very good, super. அதாவது அப்ப அந்த எட்டு கால் பூச்சி சொன்னது கரெக்டா இல்லையா?
கரெக்ட்.